வருங்கால பொறியாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு தமிழர் மரபு பாடத்திட்டத்தில் வந்து தமிழ் செவ்விலக்கியங்கள் அப்படின்னு ஒரு பாடப்பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொருள் ஃபஸ்ட்டு வந்து தமிழ் செவ்விலக்கியம். நீங்கள் கொஸ்டின் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னா, கொஸ்டின் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பிரித்து பாருங்கள், பிரித்தெழுதுக மாதிரி எழுதணும். இப்போ செவ்விலக்கியம் அப்படிங்கிறதே அந்த ஃபஸ்ட்டு இலக்கியம் நமக்கு தெரியும். அது என்ன செவ்வியல் அப்படிங்கிறத பிரிக்கிறோம். செம்மை கூட்டல் இயல். இது வந்து ஆங்கிலத்தில் வந்து கிளாசிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம செவ்வியல் இலக்கியத்தை வந்து கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ காப்பி இலக்கணம்னா எப்பிக் லிட்ரேச்சர்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி இது ஒரு லிட்ரேச்சர், கிளாசிக்கல் லிட்ரேச்சர். இதுக்கு மீனிங் என்ன, அதாவது பொருள் அப்படின்னு பார்க்கும்போது சிறப்புடைய, தூய்மை வாய்ந்த, தரமான, மேம்பாடு மேம்பாடுடைய, இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்குது. அதாவது கரெக்டாக ஒரு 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 முக்கியமான அப்படிங்கிறதுக்கான பொருளுக்குள்ளே எல்லாமே இதில் வந்துடும். செவ்வியல் மொழி அப்படின்னு பார்க்கும்போது கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். தொன்மை வாய்ந்த இலக்கண இலக்கிய நலம் வாய்க்க பெற்ற மொழியை குறிக்கும். அதாவது தொன்மை அப்படின்னாலே பழமைன்னு அர்த்தம். அதாவது ரொம்ப பழைய இலக்கண இலக்கியங்கள்லாம் எந்தெந்த மொழிகளுக்கு இருக்கோ அந்த மொழி தான் இந்த செவ்வியல் மொழிங்கிற அந்தஸ்தை பெற முடியும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்புறம் இது எப்படி உருவாக உருவாக தேவையானவை அப்படின்னு போட்டு இது எப்படி எப்படி உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு பேச்சு வழக்கு. ஒரு மொழி அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஆண்டுகள் பேச்சு வழக்கிலேயே இருக்கும். பேச்சு வழக்கு அப்படி பழகிட்டே இருக்கும்போது அது குட்டி குட்டியாக இருக்கும். பேச்சு வழக்கு மொழிகளை எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா வா போ, இதெல்லாம் வந்து இன்னமும் வந்து ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள் தமிழ் மொழியிலேயே பேசுகிறாங்களாம். இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகள் வந்து இன்னமும் இருக்குது அப்படி சொல்கிறாங்க. அவங்கள செவ்விந்தியர்கள் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி பேச்சு வழக்குலேயே ரொம்ப காலமாக ரொம்ப வருட காலங்களாக இருக்குது. அப்புறம் அது அவங்க வந்து ஒரு இப்போ ஒருத்தர் வேட்டைக்கு போகிறாரு அப்படின்னா வேட்டைக்கு போயிட்டு வந்தவர் வந்து போகாத ஏதோ ஒரு காரணத்தாக பிறர் போயிருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது வரைஞ்சு காட்டுவாங்க. ஒரு மானு, மானை சுற்றி ஒரு நாலு பேர் இருக்க மாதிரி, இல்லைன்னா ஒரு எருது, எருதை சுற்றி ஒரு நாலு பேர் இருக்க மாதிரி வில்லம்போட வரைஞ்சு காமிப்பார். இந்த ஓவிய முறை தான் எழுத்து முறையாக பழக்கமாச்சு. சரியா? அப்போ பேச்சு மொழி இருக்கணும். பேச்சு மொழி தான் எழுத்து மொழியாக மாறுது. ஓவியங்கள் தான் எழுத்து மொழியாக மாறுது. அந்த எழுத்து மொழி மூலமாக தான் இந்த பழமொழி, புராணம், கதைகள் இந்த மாதிரி வருது. இந்த மாதிரி பயன்பட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு மொழி வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு போகும்போது செழுமையடைகிறது. அதாவது நம்மளோட வாழ்க்கையை அப்படியே திருப்பி பார்க்குற மாதிரி, நம்ம எதுலேருந்து கடந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மொழிக்கும் கடந்து வந்த பாதை இருக்குது. அப்படி பார்க்கும்போது அந்த மொழிகளுக்கு என்னென்ன இலக்கணம் இருக்குது, இலக்கியம் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து செவ்வியல் நூல்கள். இந்த செவ்வியல் நூல் அப்படிங்கிற அந்தஸ்து ஒருத்தவங்க கொடுக்கணும்ல, அது யார் கொடுக்காங்க, எதுக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இதில் பார்க்கலாம். செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் அப்படின்னு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கீழே இருக்க ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்பே உள்ளது. சங்ககாலம், சங்கம் மருவிய காலம், அந்த ஆறாம் நூற்றாண்டு கிமு மூணு டு கிபி மூணு வரைக்கும் சங்க காலம் சொல்லுவோம். அடுத்து கிபி மூணு டு கிபி ஆறு வரைக்கும் சங்கம் மருவிய காலம். இந்த காலங்கள் இயற்றப்பட்ட ஒரு நாற்பத்தோரு நூல் இருக்குது. அந்த நூலுக்காக உங்கள் மொழிக்கு நாங்கள் செவ்வியல் மொழி அப்படின்னு அந்தஸ்து கொடுக்குறோம். அந்த நூல்கள் வந்து தனித்தனியாக பிரிச்சிருக்காங்க. அதாவது சங்க காலம்னா பதினெண் மேல் கணக்குன்னு சொல்லுவாங்கண்ணே. பதினெண் மேல் கணக்கு, சங்க இலக்கியம்னா மேல் கணக்கு. மேல் கணக்கில் ஒரு பதினெட்டு நூல் வரும். அதே மாதிரி கீழ்கணக்குலேயும் என்னது ஒரு பதினெட்டு நூல் வரும். இந்த மேல் கணக்கில் தான் வந்து எட்டு தொகையும் பத்து பாட்டு வரும். கீழ்கணக்கு எல்லாமே அறநூல்கள், நீதி நூல்களாக இருக்கும். திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, இந்த மாதிரி நூலாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு எட்டு தொகை கொடுத்துருக்காங்க. பதினெண் மேற்கணக்கு பார்க்கலாம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு இருக்குது. அது மாதிரி பத்து பாட்டு அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் முருகாற்றுப்படை, அடுத்து வந்து பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சி பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம், அதாவது கூத்தராற்றுப்படைன்னு சொல்லுவோம். மொத்தம் பத்து நூலாச்சு. அப்போ மேல் கணக்கு பதினெட்டு பார்த்தாச்சு. இங்கே ஒரு பத்து, அங்கே ஒரு எட்டு, பதினெட்டு. அடுத்து கீழ்கணக்கு. இந்த கீழ்கணக்கில் வந்து நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது, பழமொழி நானூறுன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து சிறுபஞ்ச மூலம், திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை. சில பேர் வந்து இந்த கைநிலைக்கு பதிலாக இந்நிலைன்னு நூல் போடுவாங்க. மொத்தம் பதினெட்டு நூல் வரும். அதில் வந்து செம்மொழி அந்தஸ்து கொடுக்கும்போது கைநிலை அப்படிங்கிற நூலை வந்து சேர்த்துருக்காங்க. அப்போ மொத்தம் அங்கே ஒரு பதினெட்டு, இங்கே ஒரு பதினெட்டு ஆச்சா, முப்பத்தாறு ஆச்சு. அடுத்து இலக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது கிராமரில் ஒரு முக்கியமான ஒரு இலக்கணம்ங்கிறது தொல்காப்பியர் தந்த, அதாவது திராண தூமார்க்கினி அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் தந்த தொல்காப்பியம் அப்படிங்கிற நூலையும் இறையனார் அகப்பொருளுரை, அதாவது இறையனார் கல களவியல் உரைன்னு சொல்லுவோம். இது ஒரு அகப்பொருள் சார்ந்த ஒரு நூல். இந்த நூல் இலக்கணத்தில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து காப்பியம்னு பார்க்கும்போது சிலப்பதிகாரம், மணிமேகலை வந்து காலத்தால் முந்தியது. இப்போ அதுக்கும் கொடுத்துட்டு சிற்றிலக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது முத்தொள்ளாயிரம், சிற்றிலக்கியத்திலே ரொம்ப மூத்தது வந்து முத்தொள்ளாயிரம் சொல்லப்படுது. அதனால் இந்த நாற்பத்தோரு நூல்களை வந்து நமக்கு வந்து செவ்வியல் இலக்கியமாக சொல்கிறதுக்கான சான்றாக வந்து நாற்பத்தோரு நூல்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலை, யார் சொல்லியிருக்காங்க? செம்மொழி செம்மொழிக்கான அந்த மத்திய நிறுவனம் வந்து நமக்கு தரவரிசைப்படுத்தியிருக்காங்க. சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு உன்னதமான செறிவான உச்சநிலையான படைப்புகளுக்கு தான் இது கொடுப்பாங்களே, இது ஒரு கேட்டகரியாக இருக்காங்க. அந்த மாதிரி இது நம்ம சிறப்பான நூல், செறிவான நூல் அப்படின்னு பார்க்கும்போது நம்மகிட்ட திருக்குறள் இருக்குது, சிலம்பு இருக்குது, கம்பராமாயணம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நூல். இப்போ எடுத்துக்காட்டுனா ஒரு ஒரு வணிகரோட குலத்தில் பிறந்தவ தான் கண்ணகி. அவளை வச்சு ஒரு கா ஒரு காப்பியம் பாடியிருக்காங்க. ஒரு அரசர், ஒரு பெரிய அரசியலாக வந்து கண்ணகி கிடையாது. அப்போ இது ஒரு உன்னதமான இலக்கியம். குறளில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து படிக்க படிக்க ஒவ்வொரு திருக்குறளும் ஒவ்வொரு வகையில் வந்து போய்கிட்டே இருக்கும். எடுத்துக்காட்டு சொல்லுவோம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ காதலர், ஒரு காதலர்கள் இருக்காங்கன்னா சூடான பொருள் சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஏன் சொல்கிறாரு? அதுக்கு அவர் சொல்லுவார், அதாவது மனசுக்குள்ளே தான், அதாவது காதலிப்பவங்க வந்து மனசுக்குள்ளே தான் இருப்பாங்க, சூடான பொருள் சாப்பிட்டா அவங்களுக்கு சுடுங்கிறாரு. அப்போ இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு எழுதியிருக்காரு. அதனால செறிவு. உச்சநிலை அப்படின்னு பார்க்கும்போது ராமாயணம்ங்கிறது வடமொழி தான், ஒத்துக்கொள்ளலாம், எல்லாரும் ஒத்துக்கிடுவாங்க, அது வடமொழி நூல் தான். ஆனால் அந்த ராமாயணத்தை கம்பர் எழுதும்போது என்ன பண்ணுவாருன்னா நமக்கு ஏத்தாப்புல தமிழர் மரபுக்கு ஏத்தாப்புல மாற்றி எழுதினார். ராவணன் வந்து சீதையை கையை பிடிச்சி இழுத்துட்டு போனான் அப்படிங்கிறது வடமொழியில் உள்ள ராமாயணம். ஆனால் வந்து கம்பர் எப்படி எழுதுனான்னா, ராவணன் வந்து குடிலோட அந்த வீடோட பெயர்த்து கூட்டிகிட்டு போயிட்டான், தூக்கிட்டு தன்னோட வச்சு அந்த பெரிய வாகனத்தில் வச்சு தூக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்கிறது என்னது அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட கற்பனை உச்ச நிலையில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்போ இதில் உன்னதம் செறிவு உச்ச நிலையில் இருக்குது. உள்ளம் உருக்கும் தன்மை, இந்த தேவாரம் திருவாசக பாடல், இந்த மாதிரி நம்ம தேவாரம் திருவாசக பாடல்கள் நம்ம வந்து ரொம்ப மனசை வந்து கல்லையும் கரு நல்லது ரொம்ப கரையை செய்யக்கூடாது அந்த மாதிரி சொல்லலாம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிலை வேனிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றது ஈசன் என்னை இணையடி நிழலே. இந்த பாடல் வந்து எழுதுனது வந்து திருநாவுக்கரசர், தேவாரத்தில் ஒரு பாடல். இந்த பாட்டெலாம் படிக்கும்போது எப்படின்னா மனசு ரொம்ப லேசாயிரும். அப்படியே உள்ளம் முறுக்க வைக்கக்கூடிய தமிழை வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து சீரிய கருத்துக்கள், வாழ்வியல் உண்மையெல்லாம் வந்து நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். எடுத்துக்காட்டு தனி ஒருவனுக்கு உணவில்லைன்னு ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு பாரதி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சீரிய கருத்துக்கள்லாம் பேசியிருக்கோம். அப்புறம் ஈர அதாவது ஒருத்தருக்கு வந்து சாப்பாடு இல்லாதவங்க அந்த உலகத்தை படைச்சிட்டோம் அப்படி படைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் என்னது அந்த இறைவனும் என்னது பறந்து கெடுக, அவனும் இந்த மாதிரி பிச்சை எடுத்தாதான் தெரியும் அப்படின்னு சாமியே பழிச்சு பேசுகிறாரு. யார் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட திருவள்ளுவர். அவரை பார்த்தா இந்த வார்த்தை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முன்மாதிரியான கதை மாந்தர்கள், இந்த ராமன், கரிகால பெருவளத்தான். கரிகால நமக்கு தெரியும், கல்லணை கட்டினவர், நீர் பாசனத்துக்காக இன்ன வரைக்கும் நமக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்து கண்ணகி, மணிமேகலை, இந்த மாதிரி முதல் முன்மாதிரியான கதை மாந்தர்கள் நம்மகிட்ட இருக்காங்க. அடுத்தது கற்பனை வளம். கற்பனை வளத்தில் வந்து மணிமேகலை வந்து வானில் பறக்கிறது, நினைத்த உருவம் எடுக்கிறது, இது மாதிரி நிறைய என்னது கற்பனை வளம் இதுக்குள்ளே இருக்குது. அப்போ வந்து ஒரு செவ்வியல் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மொழிகளில் என்னென்ன கேரக்டர், என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு எழுதிக்கணும். அப்போ வந்து சிறப்பு முடிவுரை வந்து நீங்கள் இதெல்லாம் கண்டு கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுரை எழுதிக்கோங்க. முன்னுரை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முதல்ல பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு பொருள், அதான் முன்னுரைன்னு போட்டு எழுதிக்கோங்க. அடுத்து செவ்வியல் மொழி, அடுத்து உருவாக்க தேவையானது, அடுத்து செவ்வியல் நூல்கள், அடுத்து எட்டு தொகைன்னு தனியாக போட்டுக்கோங்க. அடுத்து பத்து பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு, அடுத்து வந்து இலக்கணம், காப்பியம், சிற்றிலக்கியம், சிறப்புகள். நீங்கள் இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா இப்படி கூட எழுதலாம். இந்த நீங்கள் பதினெட்டு நாற்பத்தோரு நூல் எழுதுக்கு முன்னாடி பதினெண் மேல் கணக்கு, மேல் கணக்கு எத்தனை இருக்கும்? பதினெட்டு இருக்கும். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு, அதுவும் ஒரு பதினெட்டு இருக்கும். அடுத்து காப்பியம் எத்தனை வச்சுருக்கோம்? அது ஒரு ரெண்டு இருக்கும். அடுத்து இலக்கணம் எத்தனை இருக்கும்? சாரி சாரி இலக்கியம் எத்தனை இருக்கும்? ரெண்டு இருக்கும். இலக்கணம் தொல்காப்பியம், அகப்பொருள் உரை பத்தொன்பது. அப்போ பார்த்தாச்சா? இன்னும் அப்போ இது இது எத்தனை எத்தனையாச்சு? நாற்பதாயிடுச்சா? இன்னும் ஒரு நூலுங்கிறது சிற்றிலக்கியம் அப்படின்னு போட்டு ஒன்றுன்னு எழுதிக்கோங்க. இப்படி போட்டு நாற்பத்தொன்னு கொண்டு வந்துட்டு அதுக்கடுத்து ஒவ்வொரு டீட்டெயிலாக இந்த மாதிரி இது இந்த மாதிரி ஹெட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் எட்டு தொகை, பத்து பாட்டு, அடுத்து பதினெண் கீழ்கணக்கு, இலக்கணம், காப்பியம், சிற்றிலக்கியம், இந்த மாதிரி என்னது நாற்பத்தோரு நூல்களையும் ஃபஸ்ட்டு ஷார்ட்டாக எழுதிட்டு எந்தெந்த கேட்டகரியில் எத்தனை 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 நூல் வந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து நம்ம கொண்டு வந்தோம்னா இன்னும் எளிமையாக இருக்கும், உங்களுக்கு நல்ல ஞாபகமாக இருக்கும். நன்றி மாணவர்களே.